அதிகமாக முடி கொட்டுது, அதே நேரத்தில் உடம்பெல்லாம் தட தடன்னு இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சாலும் வெயிட் லாஸ் பண்ண முடியலை, அதிகமாக பசி எடுக்குது. அதே நேரத்தில் செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரே தீர்வான இந்த முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முருங்கைக்கீரையை பறித்து சாக்கில் காய வச்சோம் அப்படின்னா நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். இதை கையில் எடுத்து நொறுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா முழுமையாக தூளாகணும். இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து கொரகொரப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கணும். இந்த பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. முருங்கைக்கீரையில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, அதனால ஹீமோக்ளோபின் அளவு அதிகப்படுத்தும், அதிகமாக பசி எடுக்காது. இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரையும் கெட்டு போகாது. இதை எப்படி செஞ்சு குடிக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பில் வெது வெதுப்பான சுடுதண்ணி எடுத்து ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை போட்டுட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் ஒரு 11 மணி போல் குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதிகமாக முடி கொட்டாது, மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கும், அதே நேரத்தில் அதிகமாக பசி எடுக்காது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.